வணக்கம். தேசிய வாக்காளர் தினத்தையொட்டி ஜெயங்கொண்டம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் வாக்காளர் விழிப்புணர்வு ஊர்வலத்தை உடையார்பாளையம் வருவாய் கோட்டாட்சியர் பரிமளம் தொடங்கி வைத்தார். இனி விரிவான செய்திகள். தேசிய வாக்காளர் தினத்தையொட்டி ஜெயங்கொண்டத்தில் வாக்காளர் விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கோட்டாட்சியர் பரிமளம் ஊர்வலத்தை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். ஊர்வலத்தில் கலந்து கொண்ட கல்லூரி மாணவ மாணவிகள் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பாதைகளை கையில் ஏந்தி கோஷமிட்டவாறே விழிப்புணர்வு ஊர்வலம் சென்றனர். ஊர்வலமானது கல்லூரியில் இருந்து தொடங்கி பிரார்த்தன சாலை, அண்ணா சிலை வழியாக பஸ் நிலையத்திற்கு வந்து நிறைவடைந்தது. ஊர்வலத்தில் சுமார் 500க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு வாக்களிப்பது நமது உரிமை, வாக்களிப்பதே சிறந்தது, நிச்சயம் வாக்களிப்பேன், தேசிய வாக்காளர் தினம் உள்ளிட்ட விழிப்புணர்வு பாதைகளை கையில் ஏந்தியும் முழக்கமிட்டும் சென்றனர். இந்நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர்கள், பேராசிரியர்கள், கிராம நிர்வாக அலுவலர் உள்ளிட்ட அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
வாக்களிக்க வேண்டுமாறு அரசு அறிவித்துள்ளது. எப்பொழுது வேண்டுமானாலும் நாங்கள் தரவு இல்லை என்றால் ஆன்லைனில் உடனடியாக அவரவர்கள் பதிவு செய்து கொள்ளலாம் என்று அரசு அறிவித்துள்ளது. அரியதொரு வாய்ப்பினை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்கின்றது அரசு. உங்களது வாக்கு செய்து கொள்ளலாம் என்று அரசு அறிவித்துள்ளது. அன்பார்ந்த வாக்காளர் பெருங்குடி மக்களே, உங்களது வாக்காளர்களின் பெயர்களை வருடத்திற்கு 4 முறை மற்றும் ஆன்லைனில் எப்பொழுது வேண்டுமானாலும் பதிவு செய்து கொள்ளலாம் என்று அரசு அறிவித்துள்ளது. அரியதொரு வாய்ப்பினை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள.